அந்த பறவை என்னுடையது.
தங்களுடையதா? ஓ, நீங்கள் இதை படைத்தவரா இல்லை சிறகை ஒடித்தவரா? இது உங்களுக்கு யார் கொடுத்த சீதனம்?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகவில்லையே.
உன் குலமுறையை கேட்கவில்லை. நீர் ஒரு கொடுமையான ஆள்.
வார்த்தையை வளர்க்க வேண்டாம். என் புறாவை கொடுத்து விடு.
ஏன் ரத்தத்தை சிந்தியது போதாமல் உயிரையும் குடிக்க வேண்டுமா? நடக்காது, நீர் போகலாம்.
என் புறாவை வாங்காமல் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன். நான் யார் தெரியுமா?
ஓ, தெரியுது தெரியுது. பெண்கள் தனியாக இருக்கும் இடத்தில் பிரகாரம் சுற்றி வரும் ஆள் என்று நன்றாக புரியுது. மரியாதையாக போக மாட்டார்?
போவதில் மரியாதையாக போவது எப்படி என்பதை கொஞ்சம் விளக்கி கூற வேண்டுகிறேன்.
உதை வாங்காமல் போவதைத்தான் மரியாதையாக போவது என்பார்கள் புத்தியுள்ளவர்கள்.
ஓஹோ, அப்போ நீங்க மட்டும்தானே உதைப்பீர்கள்? சரி, அதுவும் நடக்கட்டும்.
சரி சரி, இப்ப புரியுது உங்க மனசுல என்ன இருக்குன்னு. அடியே அண்ணா, லைலா வாங்கடி. இந்த ஐயா மனசுல நல்லா அழுக்கு படிஞ்சிருக்கு. இந்த இடத்தை விட்டு போக மாட்டாரு. அந்த அழுக்க நல்லா அடிச்சு புடைச்சு தொடச்சு அப்புறப்படுத்துங்க, போயிடுவார்.
வாங்க.
சீக்கிரம்.
இந்தா.